என்னங்கிறது யாரோ ஒருத்தர் எதையோ உளறிக்கிட்டு நான் குரு அப்படின்ட்டு கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா நீங்களும் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு போய் முன்னாடி கண்ணை கண்ணம் என்னங்க உண்மையான குருன்றவரை நீங்க தேடி போவேன் அவரே உங்களை தேடி வருவார் உங்களோட மீட்டிங் தானா நடக்கும் இப்படி டிவியில அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு மைக் எல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு மெடிடேஷன் சொல்லித்தரேன் அது தரேன் இப்படி எல்லாம் போர் மோஸ்ட் திங் என்னன்னா உண்மையான குரு தன்னை வெளிப்படுத்திக்கவே மாட்டார் என்னங்க நீங்க அவ்வளவு காஞ்சி பையன் கிடக்குறீங்க தியானம் பண்றதுக்கு சொல்றேன் மெடிடேஷன் தியானம் அதுதான் உலகத்திலேயே ஈஸியான விஷயம் உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களும் போதிக்கிறது கடவுள் உள்ள இருக்கான்றதுதான் உலகத்திலே ஈஸியான விஷயம் அப்படின்னா நம்ம ஈகோ தன்னால ஒத்துக்குமா அதுக்கு நீங்க கஷ்டப்படணும் அதுக்கு இது பண்ணணும் உருளணும் பொருளணும் ஓ அப்படியே அப்படியே மந்திரம் சொல்லணும் இதுதான் அப்படின்னு உங்க மனசு சொல்றதுதான் எல்லாம் இருக்கிறதுல ஈஸி புத்தரோட டெக்னிக் தான் ஜஸ்ட் இங்க இது பாருங்க சொல்லுவோம் காத்து போற இடம் சொல்லுவோம் வைங்க நீங்க மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறது கவலைப்படாதீங்க அது தன்னாலும் நடக்கும் நடுவுல வேற ஏதாவது நினைப்பு வந்தாலும் அதை அவாய்ட் பண்றதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணாதீங்க அது பாட்டுக்கு வரும் கொஞ்ச நேரம் இருக்கும் அதுவே போயிடும் அப்புறம் மனசை நீங்களே திருப்பி இங்க கொண்டிருங்க இதேதான் நீங்க பண்ணணும் காலங்கள் போக போக தன்னால மத்த தாட்டெல்லாம் நிக்க ஆரம்பிச்சோம் இவ்வளவுதாங்க புத்தர் வந்து இத சொல்றாரு தானா நடக்கும் நீங்க நீச்சல் குளத்துல குதிச்ச மாதிரிதான் அருவியில குதிச்சா மாதிரிதான் நீங்க ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டே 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 இருந்தா ஒரு நாள் ஸ்விம்மிங் தன்னாலும் வந்துரும் நான் ஒண்ணு சொல்லிருக்கிறேன் இதை வந்து மாற்று கருத்து உலகத்துல இருக்க யாராவது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு தான் நான் ஒத்துக்கிறேன் இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது